நேரத்தில் உளமார்ந்து வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பேராளுமை மிக்க பெரும்பரச்சேரியினுடைய ஆளுமை, பேராண்மை, அருமை அண்ணன். எல்லாரையும் அஞ்சா நெஞ்சா அஞ்சா நெஞ்சன் சொல்லுவாங்க. வரலாற்றுல உண்மையான அஞ்சா நெஞ்சன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு செம்மார்ந்த வீர வணக்கத்தை ஆயர்கள் சார்பிலே, எங்களுடைய தென்னிந்திய திருச்சபை சார்பிலே தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம்.
சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
வீரப்பான மனிதர், சங்கத்துறை தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களே, இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற நினைவேந்தல் குழுவை சார்ந்த சகோதரர்களே, மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இது. யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். எங்கள் மரியாதைக்குரிய தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்வு பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்ததிலே நான் தொடங்கி வைத்தேன். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அதை முடித்து வைத்தார்கள். இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி என்று ஒன்று இருக்கிறது என்றால் இன்றைய சூழலிலே இன்றைக்கு அவருடைய துணைவியார் புதிய அமைப்பை தமிழ்நாட்டிலே தொடங்கி இருக்கிறார். அது காலத்தின் தேவை என்று நான் கருதுகிறேன். தனித்தனியாக ஒன்றாக இருந்து போராடி கொண்டிருப்பதை விட தனித்தனியாக நின்று வெற்றி காண்போம் என்பதிலே திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்றைக்கு உறுதியாக களம் கண்டிருக்கிறார். அதற்காக என்னுடைய வாழ்த்தை முதலிலே நான் அவருக்கு உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன்.
அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தபோது மிக கடுமையான கோபம் கொண்டு தொடர்ந்து சமத்துவ தலைவருடைய படுகொலைக்கு நீதி வேண்டும் என்று சமீப காலம் வரை தொடர்ந்து பேசி வருகிற ஒரு ஒப்பற்ற தலைவராக நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார். அதை போல வலியுறுத்தி வருகிற ஒரு ஒப்பற்ற அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது மரியாதை கொண்டிருக்கிற ஒரு தலைவர் நம்முடைய அண்ணன் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். அத்தகைய தலைவர், அண்ணன் மீது பேரன்பு கொண்ட தலைவர், அவருடைய அன்பை வெளிப்படுத்துகின்ற வகையிலே, நமக்கெல்லாம் அதை பறைசாற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு நம்முடைய SC ST ஊழியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் KPG திலகர் அவர்கள் நினைவேந்தல் உரையாற்றுவார்.
ஜெய் பீம், ஜெய் பீம். அனைவருக்கும் பௌத்த வணக்கங்கள். அற்ப மதத்தின் காவலன், அற்ப மதத்தின் காவல் தெய்வம், டைனமிக் லீடர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் இங்கு கூடியிருக்கும் அனைவரையும் நான் சார்ந்த தமிழ்நாடு அரசு SC ST அலுவலர் சங்கத்தின் சார்பில் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையான அம்பேத்கரிஸ்ட், உண்மையான புத்திஸ்ட் ஒரு விஷயம் இருக்கு. அதுல முதன்மையானவர்கிட்ட நான் பார்த்தேன்னா, தலைவர் ரொம்ப நாள் தெரியும் எனக்கு. சந்திக்கும் போது அம்பேத்கர் சார்ந்தவர் பேசுறார், நானும் பேசுறேன், அவரும் பேசுறார். பேசிட்டு இருக்கும்போது தலைவர் எந்த அளவுக்கு அம்பேத்கர் உள்வாங்கியிருக்கான்றதை வந்து முதல் முறையா நான் அப்பதான் பார்க்கிறேன். அப்போ தலைவர் வந்து அம்பேத்கர் சார்ந்த விஷயத்தை பேசும்போது 37 வால்யூம், அது 37 வால்யூம் இருக்கு இல்லையா, பாபா சாஹிப் அவர்களின் பேச்சும் எழுத்து 37 வால்யூம். அந்த 37 வால்யூம்ல எந்த வால்யூம்ல என்ன பேசியிருக்காரு, எந்த பக்கத்தை வந்து பக்கத்துக்கு பக்கம் எனக்கு விளக்கி சொன்னார் நம்முடைய டைனமிக் லீடர் அவர்கள். எனக்கு ஒரு ஆச்சரியம். இப்போ நிறைய பேர் நம்ம அம்பேத்கரை பத்தி பேசுவோம், அந்த வார்த்தைகளை குறிப்பிடுவோம். அந்த வார்த்தைகள் அவர் சொன்னிய வார்த்தைகள் இந்த 37 வால்யூம்ல எந்த வால்யூம்ல எந்த பக்கத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அருமையாக சொன்னார். எனக்கு உண்மையாக ஆச்சரியம். அது எப்படி நான் நிறைய பேர் பேசலாம், உண்மையிலேயே அவர் வந்து எந்த அளவுக்கு அம்பேத்கர் உள்வாங்கியிருக்காருன்றத வந்து அன்றைக்கி தான் பார்த்தேன். ஒரு 2.5 மணி நேரம் நாங்கள் தனியாக உள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ பேசும்போது அம்பேத்கர் சொன்ன வார்த்தையை சொல்லிட்டு, சார் அது வந்து இந்த வால்யூம்ல இந்த பக்கத்தில் இருக்குன்னு சொல்றாரு. இப்போ நான் நல்லா பார்த்தீங்கன்னா சர்ச்சில் கூட ஃபாதர் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பைபிளை படிச்சுட்டு அந்த பக்கம் அந்த எந்த இடத்துல வசனம் சொல்லுவாங்க. அதை வந்து உள்வாங்கிட்டு 37 வால்யூம் எந்த வால்யூம் எத்தனையாவது பக்கம்னு சொன்ன ஒரு தலைவர். நான் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். 2.5 மணி நேரமா. அப்போ எந்த அளவுக்கு ஒரு அம்பேத்கர் வந்து உள்வாங்கியிருக்காரு அப்படின்றத வந்து நான் அப்போ நேராக பார்க்க ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். அப்போ நான் என்ன பண்ணேன், பௌத்தம் சார்ந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அவர்கிட்ட காட்டினேன். அதாவது பௌத்தம் தழுவினா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ல வந்து எஸ்சின்னு போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு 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 ஜிஓ, ஒரு கவர்மெண்ட் ஆர்டர். அந்த ஆர்டரை சங்கம் சார்பில் நான் கவர்மெண்ட்ல ஒரு பல முறை போராடி அந்த ஆர்டரை வாங்கிட்டேன். அந்த ஆர்டரை வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட காட்டுறேன். உண்மையிலேயே அதுதான், அவர் தான் பௌத்தர். நான் சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், சும்மா மேலே பதிக்காக சொல்ல, மனசார சொல்கிறேன். ஏன்னா பாபா சாஹிப் சொன்னார், நான் பிறக்கும் போது இந்துவாக பிறந்தேன், மரிக்கும் போது இந்துவாக மரிக்க மாட்டேன்னு சொன்னார். உண்மையிலேயே அவர் இந்துவாக பிறந்திருந்தாலும் அவர் கல்யாணம் எப்படி பண்ணார் உங்களுக்கு நல்லா தெரியும், பௌத்தம் கடைபிடிப்பார். அவருடைய அந்த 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 மரணித்தல் அந்த அந்த சடங்கு எல்லாம் முழுக்க முழுக்க பௌத்தம். அந்த மாதிரி பௌத்தத்துக்காக வாழ்ந்தார். அவர்கிட்ட வந்து இந்த பௌத்தம் சார்ந்த அந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்குறேன். கொண்டு வந்து இது மாதிரி ஜியோ போட்டாங்க சார், இனிமேல் வந்து பௌத்தம் தழுவினா எஸ்சி சர்டிஃபிகேட்ல கொடுத்துருவாங்கன்னு சொல்ல ஜியோ காட்டுறேன். அதை வந்து எழுந்து நின்று ரெண்டு கை நீட்டுறாரு, ரெண்டு கை நீட்டி வாங்குறாரு. நல்லா பாருங்க, ஒரு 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 ஜீவோ வாங்க கூட எட்டி பாருங்க, எழுந்து ரெண்டு கை நின்று வாங்கிட்டு இப்படி கன்னத்துல வச்சு நிற்பானா? அவன் கேஸ் எடுத்துப்பாங்களா? அவன் கம்ப்ளைண்ட் எடுத்துப்பாங்களா? யாரெல்லாம் கேட்பாங்களா? முதல்ல இப்படி ஒடுக்கப்பட்டவன் பாதிக்கப்பட்டவன் உரிமை குரல் அது. அந்த உரிமை குரலை நீங்க கொச்சைப்பட்டாதீங்க. இதுதானா? இதுதான் நிச்சயம். இப்படித்தான் அவர் இருந்தாரு, வாழ்ந்தாரு. எனவே நான் இப்போ சொல்றேன், இன்னொரு விஷயம் சொல்றேன். பௌத்தம் சார்ந்தவர் செயல்பட்ட நான் எவ்வளோ தலைவர்கள் இருக்காங்க, யாரும் நம்ம குறை சொல்ல விரும்பல, நான் அதெல்லாம் விட்டுருவோம். பௌத்தம் சார்ந்து அம்பேத்கரத்தை முழுமையாக உள்வாங்கி பௌத்தம் சார்ந்து செயல்பட்டவர் நம் டைனமிக் லீடர் அவர்கள். நான் உண்மையை சொல்றேன், ஏன்னா அந்த அளவுக்கு அவர் நான் உண்மை உள்வாங்கி இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்றேன், அதாவது நான் சொல்றது என்னப்பா, கற்பூர் நகரத்தின் காவல் தெய்வம்னு சொன்னேன். என்னடா சும்மா வாயில வந்து விட்டு போறான்னு நினைக்காதீங்க, நிஜமான உண்மை. எப்படி சொல்றேன் கேளுங்க. இப்ப அரசு துறையில பொதுவாக வந்து ஒரு எஸ்சி ஆகப்பட்டவன் ஒரு ப்ரமோஷனுக்கு போனா உடனே ஒரு சார்ஜ் கொடுப்பாங்க. நான் அதுல இருந்து தான் சொல்றேன், இருக்குதான் சொல்றேன். சார்ஜ் கொடுப்பாங்க, ப்ரமோஷன் நிறுத்துவாங்க, கட் பண்ணுவாங்க, அந்த ப்ரமோஷன் கட் பண்ணுவாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் வந்து கட் பண்றாங்க. அப்படி கட் பண்ணும்போது அநியாயம், அநீதி அது. அதை கொண்டு போய் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை உயர் அதிகாரி பேசுறாங்க. அப்படி பேசும்போது அந்த உயர் அதிகாரி என்ன சொல்றாரு ஒரு வார்த்தை, சட்டுன்னு சொல்ற வார்த்தை, சார் என்ன சார் இப்படி பேசுறீங்க, எனக்கு ஆம்ஸ்ட்ராங் தெரியும் அப்படின்னு சொன்னார். நான் உடனே என்ன பண்ண, அங்கிருந்து அப்படியே ஃபோன் போட்டு நம்ம தலைவருக்கு ஃபோன் போட்டேன். அவர் எப்போ ஃபோன் எடுத்தாலும் சொல்லுவார் தெரியுமா, ஜேபிஎம் தான் முதல் வார்த்தை. வார்த்தை ஜேபிஎம் தான் வரும். சார் ஜேபிஎம் சொல்லுங்க சார். சார் ஜேபிஎம் சார், இது மாதிரி ஒருத்தர் என்ன பண்றாரு உங்களுக்கு தெரியும்னு சொல்றாரு, அவர் தப்பு பண்ணிருக்காரு, உங்க பேர் சொல்றாருன்னு. அப்படி எனக்கு யாருமே தெரியாது, போனை கொடுங்க அவர்கிட்ட அப்படின்னாரு. நான் போனை கொடுக்க போற அவர் பயந்து இல்லை வச்சுருங்கன்ட்டார். அப்போ என்ன சொல்றாருன்னு கேட்டாரு. இது மாதிரிலாம் பொய் சொல்லாதீங்க, நீங்க பண்ண தப்பு, நாளைக்கு ஒரு வருவார் வாங்கன்னு சொன்னேன். அந்த நிமிஷமே ஃபைலை கொண்டு வர சொல்லி அது போட்ட அநீதியான ஆர்டர் கேன்சலுங்க. இப்படி காவல் தெய்வமாக, கருப்பூர் நகரத்தின் காவல் தெய்வமாக இருந்து எங்களுக்கெல்லாம் எங்களை போன்றவர்களுக்கு துணையாக இருந்து வழிநடத்திய டைனமிக் லீடர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நினைவு நாள் என்று அவர் நினைவு கூர்ந்து போற்றி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் பீம்.